வணக்கம் நண்பர்களே, பிரித்தானிய செய்திகள் சிலவற்றை நாம் இப்பொழுது பார்ப்போம். யோகரட்னம் இந்த செய்திகளை தருகின்றார். முதலில் HOME OFFICE கட்டணங்கள் அதிகரிக்கப்பட இருக்கின்றன. அது தொடர்பான விரிவான தகவல்களை யோகரட்னம் தருகின்றார்.
எதிர்வரும் ஏப்ரல் ஒன்பதாம் தேதியிலிருந்து ஹோம் ஆஃபீஸினுடைய கட்டணங்கள் பல அதிகரிக்கப்பட உள்ளன. பெரிதளவில் இல்லை என்றாலும் சிறிய சிறிய தொகைகள் அதிகரிக்கப்பட உள்ளன. இதில் முக்கியமான விடயம் என்னவென்றால், வெளிநாடுகளிலிருந்து இந்த நாட்டுக்கு வருபவர்கள் சரி, இந்த நாடுகளில் இருந்து கொண்டே வேறு வேறு விண்ணப்பங்கள் சமர்ப்பிப்பவர்கள் சரி, அவர்களுக்கான கட்டண அதிகரிப்பு எதிர்வரும் ஏப்ரல் ஒன்பதாம் தேதியிலிருந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக, நிரந்தர வதிவிட உரிமை பெறுவதற்கு இதுவரை இரண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து பவுன்களாக இருந்தது. அடுத்த மாதத்திலிருந்து அது மூவாயிரத்தி இருபத்தி ஒன்பது பவுனாக அதிகரிக்கப்படுகிறது. ஏறக்குறைய ஐந்து வீத அதிகரிப்பு. அதே போன்று இந்த நாட்டினுடைய பிரஜா உரிமை, அதாவது பிரிட்டிஷ் நேஷனாலிட்டி மனு பண்ணுபவர்களுக்கு ஒன்பதாம் தேதியிலிருந்து புதிய கட்டணமாக ஆயிரத்தி அறுநூற்றி ஐந்து பவுன்கள். முன்பு இது ஆயிரத்தி ஐநூறு பவுன்களாக இருந்தது. அதே நேரம் குழந்தைகள் சிறியவர்களாக இருந்தால் அவர்களுக்கு ஆயிரத்தி இருநூற்றி பதினாலு பவுன்கள் தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. மற்றொரு விடயம், இந்த விசிட்டர்ஸ் விசா பொதுவாக ஆறு மாத விசாவில் வந்து குடும்ப உறவினர்களை கண்டு போபவர்களுக்கான விண்ணப்பம் சிறிய அதிகரிப்பு அதிகரித்துள்ளது. முன்பு நூற்றி பதினைந்து பவுன்களாக இருந்தது, இப்பொழுது நூற்றி இருபத்தி ஏழு பவுன்களாக அதிகரித்துள்ளது. ட்ராவல் டாக்குமெண்ட், அதாவது அகதி தஞ்சம் கிடைத்து அவர்களுக்கு பிரயாணம் பண்ணுவதற்காக ட்ராவல் டாக்குமெண்ட் விண்ணப்பித்தவர்களுக்கு முன்பு எண்பத்தி ரெண்டு பவுன்கள் எடுக்கப்பட்டது. அது தொண்ணூற்றி நாலு பவுன் ஐம்பது பென்ஸாக உயர்த்தப்பட உள்ளது. அதே போன்று குழந்தைகளுக்கான ட்ராவல் டாக்குமெண்ட்டும் அறுபத்தொரு பவுன் ஐம்பதிலிருந்து மன்னிக்கோணம் அறுபத்தொரு பவுன் ஐம்பதாக உயர்த்தப்பட்டுள்ளது. அது முன்பு ஐம்பத்தி மூன்று பவுனாக இருந்தது. மிக முக்கியமான அப்ளிகேஷன், அதாவது திருமணம் முடித்தபின் இந்த நாட்டுக்கு கணவர் அல்லது மனைவியோடு வந்து நிரந்தரமாக பதிவிட உரிமை பெறுபவர்களுக்கான கட்டணம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அடுத்த மாதத்திலிருந்து இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பது பவுன்களாக அதிகரிக்கின்றது. முன்பு இது ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தாறு பவுன்களாக இருந்தது. இதே போன்று நேஷனாலிட்டி, இந்த ரெண்டு விடயங்களும், அதாவது பிரித்தானிய குடியுரிமை பெறுபவர்கள் சரி, இந்த நாட்டில் நிரந்தர பதிவிட உரிமை பெறுபவர்களுக்கான கட்டணங்கள் மிக முக்கியமாக இருக்கின்றன. ஆனால் மாற்றம் ஒன்றுமில்லாத லைஃப் இன் யூகே என்ற பரீட்சை எழுதுவர்களுக்கு வெறும் ஐம்பது பவுன்கள் தான். இந்த அதிகரிப்புகள் எந்த விசா எந்த முறையினூடாக என்பதை பொறுத்து அதிகரித்துள்ளது. ஆகவே இந்த விண்ணப்பங்களை அனுப்புவோர் கவனத்தில் கொள்ளவும். ஒன்பதாம் தேதி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து புதிய கட்டணங்கள் நடைமுறைக்கு வருகின்றன.
இங்கே பிரித்தானியர்களுக்கு, பிரித்தானியாவில் வாழுபவர்களுக்கு டபிள்யூ எச் ஸ்மித் என்றால் எல்லோருக்கும் தெரியும். புத்தக கடை அங்கு அது மிகவும் விருப்பமான ஒரு கடை. எனக்கு கூட போய் அங்கிருந்து பார்த்தாலே சந்தோஷமாக இருக்கும். அவ்வளவு புத்தகங்கள், பேனாக்கள் போன்றவை இருக்கும். ஆனால் டபிள்யூ எச் ஸ்மித் அதற்கு பிறகு பல பொருட்களோடு மாற்றம் கண்டிருந்தது. தற்பொழுது அந்த டபிள்யூ எச் ஸ்மித் அந்த பெயர் மாற இருக்கிறது. மொடல்லா கேபிட்டல் என்ற நிறுவனம் டபிள்யூ எஸ் ஸ்மித்தை எடுக்க இருக்கிறது. இது தொடர்பான தகவல்களை தருகின்றார் ஜோகரட்னம்.
பிரித்தானியாவில் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டாம் ஆம் ஆண்டிலிருந்து ஏறக்குறைய இருநூற்றி முப்பத்தி மூன்று வருடங்களாக வர்த்தகத்தில் ஈடுபட்டு வந்த டபிள்யூ எஸ் ஸ்மித் என்ற நிறுவனம் மிக விரைவில் வேறொரு நிறுவனமாக கைமாற இருக்கின்றது. அது கூட இன்னொரு குடும்ப நிறுவனம்தான். ஆனால் பிரதான தெருக்களில் உள்ள இந்த கடைகளில் ஏறக்குறைய நானூற்றி எண்பது வரையான கடைகள் கையெடு கையளிக்கப்பட உள்ளன. அதே நேரம் அதில் பணிபுரியும் ஐயாயிரம் பேரும் இந்த புதிய நிறுவனமான புதிய நிறுவனத்தால் கை எடுக்க மொடெல்லா கேபிட்டல் மொடெல்லா கேபிட்டல் என்ற புதிய நிறுவனம் இந்த ஐயாயிரம் பேரை தங்கள் தங்கள் வசம் எடுக்கும். அதே நேரம் நானூற்றி எண்பது வர்த்தக நிறுவனங்களை தங்கள் பெறுகின்றன. ஆனால் ஒரு மாற்றம் ஒரு இடம் நடக்காது என்கின்றால் விமான நிலையங்கள், ஏர்போர்ட், ரயில்வே ஸ்டேஷன், மற்றது ஹாஸ்பிட்டல், வைத்தியசாலைகள் போன்ற இடங்களில் உள்ள டபிள்யூ ஸ்மித் என்ற கடைகள் எடுக்கப்பட மாட்டாது. அவை வழமை போல் இயங்கும். அதே போன்று இந்த டபிள்யூ ஸ்மித் உள்ள இடங்களில் போஸ்ட் ஆஃபீஸ், சிறிய சிறிய கவுண்டர்ஸ், நூற்றி தொண்ணூற்றி ஐந்து போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கிறது. அதில் கூட எந்த ஒரு மாற்றமும் இருக்காது என்று அறிவிக்கப்படுகிறது. இனிமேல் காலத்தில் இந்த டபிள்யூ ஸ்மித் என்பது முன்பு பல வர்த்தகங்களில் ஈடுபட்டது. இனிமேல் காலத்தில் பிரயாணம் சம்பந்தமான வர்த்தகத்திலாம் ஈடுபடுவார்கள். இவர்களுடைய கடைகள், அதாவது நிறுவனங்கள் ஏறக்குறைய முப்பத்தி ரெண்டு நாடுகளில் ஆயிரத்தி இருநூறு நிறுவனங்கள் இருப்பதும் எல்லோருடைய கவனத்தையும் கவர்ந்த ஒன்று. டபிள்யூ ஸ்மித் என்றால் அது பிரித்தானியா என்று இருந்தது. அந்த பெயர் மிக விரைவில் மாற்றமடையும் என்பது எல்லோராலும் உற்று நோக்கப்படக்கூடியது.
ட்ரம்ப் அறிவித்துள்ள வரி விதிப்புக்கு எதிராக பிரித்தானியா வர்த்தக போரிலே ஈடுபட போவதில்லை என்று பிரதமர் ஸ்டாமர் அறிவித்திருக்கின்றார். பிரித்தானியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் கார்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் வரி விதிப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். ஆகவே இந்த வர்த்தக போர் தொடர்ச்சியாக உலகளாவிய ரீதியில் பங்குச் சந்தையில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இது தொடர்பான தகவல்கள் அடுத்து.
அமெரிக்க ஜனாதிபதியினால் விதிக்கப்பட்டுள்ள ஸ்டீல், உருக்கு, அலுமினியம் அவற்றுக்கான இருபத்தைந்து வீத வரி விதிப்பானது பல நாடுகளை பாதிப்பது போல் எதிர்காலத்தில் பிரித்தானியாவையும் பாதிக்குமா என்ற ஒரு பெரிய கேள்வி எழுந்துள்ளது. ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிராக, ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய நாடுகளில் உள்ள வர்த்தக நிறுவனங்களுக்கு எதிராக டொனால்ட் ட்ரம்ப் கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். அவருடைய இருபத்தைந்து வீத வரி அதிகரிப்பு என்பது கனடா, சைனா, மெக்சிகோ போன்ற முக்கிய நாடுகளை பாதித்த அதே நேரம் இப்பொழுது ஏப்ரல் மாதத்திலிருந்து ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளையும் பாதிக்க உள்ளது. அதாவது முக்கியமான பிரதானமான வர்த்தக கார்கள் தான் பிஎம்டபிள்யூ, போர்ஷ், பென்ஸ் போன்ற உலக புகழ் பெற்ற வாகனங்கள் ஜெர்மனியில் தயாரிக்கப்படுகின்றன. இவர்களுக்கு கட்டுப்பாடு விதிக்கப்படும் பொழுது ஜெர்மனி கடுமையாக தாக்கப்பட உள்ளது. ஆகவே கடுமையான எதிர்விளைவுகளை அமெரிக்காவும் எதிர்நோக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் டெஸ்லா என்ற எலோன் மஸ்கினுடைய வர்த்தக வாகனம் உலக புகழ் பெற்றது. ஆனால் அதனுடைய உற்பத்தி இப்பொழுது விழ ஆரம்பித்துள்ளது. ஏனென்றால் அதனை வாங்குபவருடைய தொகை குறைந்து வேணுமென்றே ஒரு எதிர நடவடிக்கையாக அந்த வர்த்தக அந்த வாகனத்தை வேண்டுபவர்கள் தொகை குறைந்துள்ளது. அதே நேரம் அதே தரம் உள்ள பிஒய்டி என்ற சைனா தயாரித்த வாகனம் மிக உற்சாகமாக விற்பனை செய்து டெஸ்லாவினுடைய விற்பனையை முறியடித்துள்ளது. இதனால் அமெரிக்க ஜனாதிபதி உள்ளூர கோபம் கொண்டுள்ளார். இன்னும் ஒரு விடயம், இந்த ஐரோப்பிய நாடுகளும் கனடாவும் ஒன்றாக இருந்து வர்த்தக ரீதியாக தங்களை தாக்குவார்களாயிருந்தால் தன்னுடைய வரி விதிப்பானது இன்னும் படு மோசமாக இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே இந்த நேரத்தில் பிரித்தானியா தங்களுக்கு ஒரு விதிவிலக்கு விதிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கின்றது. கடந்த வார பட்ஜெட் வரவு செலவு திட்டத்தில் ஏற்கனவே நிறைய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ள இந்த நேரத்தில் அமெரிக்க ஜனாதிபதி அறிவிக்கப் போகும் புதிய திட்டம் பிரித்தானியாவையும் பாதிக்குமாயிருந்தால் ஏப்ரல் மாதத்திலிருந்து இவர்களுடைய புதிய திட்டங்கள் முழுதும் ஒரு தவிடுபொடியாக நிலை காணப்படுகிறது. ஆகவே இந்த ஐரோப்பிய நாடுகள் என்ற ரீதியில் பிரித்தானியா அதில் ஒரு அங்கம் என்று இல்லை என்றாலும் இந்த உக்ரைனுக்கு எதிரான போர் விவகாரத்தில் மிக முக்கியமான ஒரு நாடாக பிரித்தானியா இருக்கும் பொழுது இப்பொழுது அவருடைய கூட்டுறவானது அமெரிக்காவுக்கு ஒரு சவாலாக அமைந்ததனால் கொடு கடுமையான பொருளாதார தாக்குதல்களினால் முழு ஐரோப்பிய நாடுகளும் பாதிக்கப்படும் என்றாலும் அமெரிக்காவுடைய மிக புகழ்பெற்ற வர்த்தக நிறுவனமான ஜி ஜெனரல் மோட்டார்ஸ், அது அமெரிக்க தயாரிப்பு, அவர்கள் கூட இப்பொழுது ஏழு வீதமாக அவருடைய வர்த்தகம் வீழ்ச்சி அடைந்துள்ளது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் பொதுமக்களால் உணரப்படுகிறது. ஆகவே இந்த ட்ரம்பினுடைய திட்டங்கள் எந்த அளவுக்கு நடைமுறையாகும் என்பது பொறுத்துன்னு தான் பார்க்க வேண்டிய ஒன்றாயிருக்கும்.
நல்லது நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு செய்தி தொகுப்பில் சந்திப்போம்.